அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் உலக பட்டினி நாளை முன்னிட்டு நடிகர் vijay அவர்கள் தமிழகத்தில் உள்ள இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அன்னதான நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தார். மிக சிறப்பாக ஒவ்வொரு தொகுதியிலும் அவருடைய நிர்வாகிகள் மிக சிறப்பாக அந்த அன்னதானத்தை வழங்கினார்கள். இது மிகவும் பாராட்டப்படக்கூடிய ஒன்று. இந்த பாராட்டக்கூடிய விஷயத்தை விஷயத்தை தொலைக்காட்சிகள், ஊடகம் கண்டுகொள்ளவே இல்லை. குறிப்பாக சன் தொலைக்காட்சி இதை பற்றிய எந்த ஒரு நிகழ்ச்சியும் ஒளிபரப்பவில்லை. மேலும் விஜயுடன் கூட்டணி அமைக்கும் அமைக்கலாம் அப்படிங்கிற பேசுகிற அண்ணன் சீமான் அவர்களும் இது பற்றி பெருசாக ஊடகங்களுக்கு ஒரு வாழ்த்தோ தெரிவிக்கவில்லை. அது அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு, விடுங்கள். இப்பொழுது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் vijay அவர்கள் தனித்து தனித்து நிற்பாரா அல்லது கூட்டணியோடு நிற்பாரா என்பது இன்னும் முடிவாகவில்லை. அவர் தனித்து நின்றாலும் கூட்டணியாக நின்றாலும் அவருடைய ஓட்டுக்களால் பாதிக்கப்படக்கூடிய கட்சிகள் என் யாது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அவருடைய ஓட்டுக்கள் அவர் ஓட்டுகளால் பாதிக்கக்கூடிய கட்சிகள் முதலாவதாக திமுகவும் அடுத்ததாக நாம் தமிழர் தான் இருக்கும் என்பது பொதுமக்களுடைய ஒரு பேச்சாக உள்ளது. ஏனென்றால் இளைஞர்களை நாம் தமிழர் கட்சி தவறான பாதையில் நடத்தி கொண்டு செல்கிறது என்பது அதில் ஈடுபட்டவர்கள் வெளியில் வந்து சொல்லும் பொழுது அது எல்லாருக்குமே தெரிய வருது. இப்போது ரெண்டு மூணு தலைவர்கள், இந்த காளியம்மாள், சாட்டை துரைமுருகன், அண்ணன் சீமான் இவர்கள் வந்து தான் வந்து அந்த கட்சியை வந்து ஏதோ கொண்டு போகிறாங்க அப்படின்னு விஷயமாக தெரிகிறது. பட் அதற்குள்ளாக இருந்த பழைய தலைவர்கள் கஷ்டப்பட்டவங்க வெளில வந்து அந்த கட்சி நடத்த தெரியாமல் நடத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதுபோல் திமுகவில் திமுகவில் உள்ள ஓட்டுக்கள் நாம் இது விஜயின் கட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கட்சி வளரணும். வளர்ந்தால் தான் தமிழ்நாட்டில் நல்லதொரு அரசியல் கம் களம் அமையும். ஒரு புறம் பாஜக ஒரு புறமும் மறுபுறம் திமுக அதன் தோழமை கட்சிகளும் இருந்து வந்த நிலையில் இப்பொழுது தற்பொழுது சற்று மாறுதலாக மூன்றாவதாக ஒரு அணியாக உருவாகிறதுக்கு vijay அவர்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அவர் தன்னுடைய கட்சியை எப்படி கொண்டு போக போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து அவருக்குள்ள ஓட்டுகள், ஷேரிங்கு, சீட் ஷேரிங்கெல்லாம் நடக்கும். ஆனால் அவருடைய எடுத்து வைக்கிற முதலடி நல்லா தான் வச்சுருக்காரு. ஆனால் அதற்கு போக போக தான் தெரியும். அவர் தாம் நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வச்சாலும் சரி, திமுகவோட கூட வச்சாலும் சரி, அவருடைய ஓட்டுக்கள் திமுகவையும் நாம் தமிழர் கட்சியும் தான் பாதிக்கும். அதுபோல் நாம் தமிழர் கட்சியுடைய இளைஞர்கள் அப்படியே வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போன்ற கருத்துக்களை உங்களுக்கு பதிவு பண்ண என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கருத்து பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.